வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேரன் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருக்க சோழன் அவங்க ஓனர் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த அறுபதாயிரம் ரூபாயை கொடுத்துடுறாரு. பாண்டிக்கிட்டையும் கொஞ்சம் பணம் இருக்கு. அதோட நிலாவும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி ஒரு அறுபதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்ல பாண்டி ரொம்பவே நெகிழ்ந்து கண்ணில் கண்ணீர் விட்டுடுறாரு. அதை யாருக்கும் தெரியாம அவரு மறைக்க சோழன் கிண்டல் பண்ண போடான்னு தப்பிச்சு அடிச்சு கொல்ல பக்கம் ஓடி வந்துடுறாரு. அவரு அங்க வந்து அப்படியே கண்ணில் கண்ணீர் பொங்க நின்னுட்டு இருக்க நிலா வர்றாங்க. இதையெல்லாம் பல்லவனோட அம்மா மிஸ்ஸஸ் கோமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாண்டி தலை குனிஞ்சி கொல்ல பக்கத்துல நிக்க நிலா அங்க வந்து என்ன பாண்டின்னு சொல்ல, நீங்க சோழன்லாம் பணம் கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறார் அவரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாண்டி, சின்ன குழந்தை மாதிரி அழாதீங்க, கண்ணை தொடங்கன்னு நிலா சொல்ல சரின்னு தலையாட்டிட்டு உடனே கண்ணை துடைக்கிறாரு. அப்பாடா, செம்ம வேட்டை தான் நம்மளுக்கு. இதுங்க எல்லாமே நம்ம கிட்ட வசமா மாட்டிக்கிச்சுங்க. எங்க போறதுன்னு தெரியாம இருந்த நமக்கு ஒரு இடத்தையும் கொடுத்து நம்ம கட்ட வேண்டிய கடனுக்கு மேலேயே பணத்தையும் கொடுக்க போகுதுங்க இந்த லூசுங்க அப்படின்னு கோமல் சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. இதுல என்ன இருக்கு, நாளைக்கே நான் சொந்தமா ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போறேன்னு சொன்னா நீங்க எல்லாம் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணலாமா? வாங்க அப்படின்னு பாண்டிய கூட்டிக்கிட்டு நிலா உள்ளர திரும்ப டபக்குன்னு கோமல் ஆமா ஓட்டுக்குள்ள தலையை இழுத்துக்கிற மாதிரி இழுத்துக்கிறாங்க தலைய. வெளியே நடேசன் உட்காந்து இதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்க பல்லவன் பணத்தை எண்ணிட்டு இருக்காரு. டோட்டலி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் இருக்கு இதுல அப்படின்னு பல்லவன் சோழன் கையில பணத்தை கொடுக்குறாரு. ஓ அப்படின்னு அதை வாங்கி அவரு என்ன அப்ப கூட பத்தாயிரம் இடிக்குதேங்கிறாங்க நிலா. பத்தாயிரம் ரூபாய் தானேப்பா, அதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்கிறாரு சேரன். அங்க இங்கன்னு எடுத்தா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இருக்கும், இபி பில் காசும் இருக்கு, மீதி கம்மியா இருக்க பணத்தை சாயந்தரத்துக்குள்ள நான் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, ம் சரிண்ணே பாக்கலாங்கிற மாதிரி நிலா தலையாட்டிட்டு இருக்காங்க. உள்ளர எல்லாரும் பேசுறத கேட்டுட்டே பார்த்துட்டு இருக்காரு நடேசன். எப்படியோ கஷ்டப்பட்டு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சேர்த்துட்டோம், இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் மட்டும் கிடைச்சதுன்னா பணத்தை கவர்ல போட்டு ஓனர் கிட்ட போய் கொடுத்துட்டு வந்துடலாம், என்ன பண்றது அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க பாண்டி ஒரு மாதிரி சங்கடமா நின்னுட்டு இருக்காரு. எல்லாருக்கும் தொந்தரவு கொடுக்குறோமோன்ற மாதிரி ஃபீல் பண்றாரு. சேரன் யோசனையா நின்னுட்டு இருக்க சோழன் மொபைல் எடுத்து பாக்குறாரு. என்னன்னு என்ன பல்லவன் கேட்க, இல்லடா அக்கௌண்ட்ல எவ்வளவு பேலன்ஸ் இருக்குன்னு செக் பண்ணிட்டு இருக்கேங்கிறாரு அவரு. பல்லவன் நைஸா எட்டி பார்க்க, டேய் காசு அதிகமா இருந்தா அப்பப்ப வேணும்னு கேட்டுட்டு இருப்ப, இரு நானே செக் பண்ணி சொல்றேன் அப்படிங்கிற சோழன் ஏகப்பட்ட அதிர்ச்சி ரியாக்ஷனை கொடுக்க முகத்தையே பார்த்துட்டு இருக்க பல்லவன் என்னன்னு அதிகமா இருக்கும் போல இருக்கு, எங்க காட்டுங்கிறாரு. ஆ இந்தா அப்படிங்கிற மாதிரி காட்டுறாரு. மொபைல திருப்பி காட்ட பாக்குற பல்லவன் இருபத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்ல ரொம்ப ஆர்வமா பாத்துட்டு இருந்த நிலாவும் படக்குன்னு சிரிச்சிடுறாங்க. டேய் ஏன்டா சத்தமா சொல்றாங்கிறாரு சோழன். இதுல உன் கை காசு எடுத்து போட்டினா கூட அது மைனஸ் ஆயிடும், இதுல இருந்து நீ அண்ணனுக்கு காசு எடுத்து கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்க. என்ன அப்படின்னு கேவலமா கேக்குறாரு பல்லவன். டேய், இது என்னோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ரா, அப்படிலாம் பணம் எல்லாம் பிடிக்க மாட்டாங்கிறாரு சோழன். இப்ப பிடிக்கிறதுக்கு மட்டும் அதுல என்ன காசு இருக்குங்கிறாரு பல்லவன். இதையெல்லாம் பார்த்து நிலா ஜாலியா சிரிச்சிட்டு இருக்க சேரனும் சிரிப்போட பாத்துட்டு இருக்காரு. சும்மா இருடா அப்படிங்கிற சோழன் பேசாம நான் என் ஓனர் கிட்ட வேணா கேட்க வாங்குறாரு. என்ன ஏற்கனவே அவர்கிட்ட இருந்து தானே கேட்டு வாங்கினேன் அப்படின்னு பல்லவன் கேட்க, ஆமாண்டா அவர் தான் கொடுத்தாரு அப்படின்னு சோழன் சொல்ல, இப்ப திரும்ப போய் கேட்டா கொடுப்பாராங்கிறாரு பல்லவன். ஆ கொடுப்பாரு கொடுப்பாரு, நாலு அடி கொடுப்பாரு அப்படிங்கிறாரு சோழன். அப்புறம் அவர்கிட்ட போய் கேட்கறேன்னு சொல்ற அப்படின்னு பல்லவன் கேட்க, இல்லடா அவரை விட்டா நமக்கு வேற யார் இருக்கா, அப்படி இப்படின்னு பேசி வாங்கலாமான்னு யோசிச்சேன் அப்படின்னு சோழன் தயக்கத்தோடு சொல்றாரு. டேய் விட்றா, பத்தாயிரம் ரூபாய் தானே, சாயங்காலத்துக்குள்ள ரெடி பண்ணிடலாங்கிறாரு சேரன். இதெல்லாம் கேட்டுக்கிட்டே உட்கார்ந்து இருந்த நடேசன் மெதுவா எழுந்து வர்றாரு. அண்ணே அதான் இவ்வளோ பணம் சேர்ந்துருச்சுல்ல, நான் ஓனர்கிட்ட பேசுறேன், பத்தாயிரம் மட்டும் கம்மியா இருக்குன்னு சொல்றேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, அப்படிலாம் சொல்லாதீங்க, நாம ஏதோ வேணும்னே பண்றோம்னு நினைச்சிட்டா கஷ்டம் இல்ல, சொன்ன பணத்தை கொடுத்துடலாமேங்கிறாங்க நிலா. அதுவரையில தயக்கத்தோட வெளியே நின்றுட்டு இருந்த நடேசன் கடகடன் உள்ளர் வந்து ஒரு சுருட்டி வச்சிருக்க பையன் இந்தான்னு நிலா முன்னாடி நீட்டுறாரு. என்னதுன்னு கேட்க புடிங்கிறாரு அவரு. மறுபடியும் நிலா என்னதுன்னு கேட்க, இந்தா இதுக்குள்ள பணம் இருக்கு எடுத்துக்கங்கிறாரு அவரு. என்ன தெரியுமா அப்படின்னு நடேசன் கேட்க நிலா அதிர்ச்சியோட பாக்குறாங்க. எல்லாருமே அப்படியே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. இந்தா புடி அப்படின்னு அவரு நீட்ட உம்மன்னு நிலா வாங்க, ஆ என்ன அப்படிங்கிற நடேசன் இந்த பக்கமா வந்து கதவுல கையை வச்சுட்டு நிக்கிறாரு. அட அப்படிங்கிற மாதிரி அவரை பார்த்துக்கிட்டே பேக்ல இருந்து பணத்தை வெளியே எடுத்து வைக்கிறாங்க நிலா. அந்த டீப்பாய் மேல நோட்டுங்க சில்ட்ரனு அந்த பையில இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. சேரன் பணத்தையும் அவங்க அப்பாவையும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்காரு. நிலா நோட்டுங்களெல்லாம் பிரிச்சு அடுக்கிட்டு நடேசனை ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் அடுக்குறாங்க. எல்லாருமே பணத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. இவர் தானா பணத்தை கொண்டு வந்து கொடுத்தது, இது நிஜம்தானாங்கிற மாதிரி சோழனும் பல்லவனும் பார்க்க சேரன் ஒரு நிறைவான புன்னகையோட அவங்க அப்பாவை பாக்குறாரு. என்ன எண்ணிட்டியான்னு கேட்க, ஆ என்றேங்கிறாங்க நிலா. எவ்வளவு நேரம் எண்ணுவேன்னு அவரு கேட்க, டவுட்டா இருக்குடா அப்படின்னு பல்லவன் புலம்பிட்டு இருக்க, இருடாங்கிறாரு சோழன். திரும்புற நடேசன் எண்ணிட்டியான்னு கேட்க, ஆ அப்படின்னு சில்லற காசை மேல வச்சிட்டு இருக்காங்க நிலா. எவ்வளவு இருக்குன்னு அவரு கேட்க, பத்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருக்கு இதுல அப்படின்னு நிலா சொல்ல, டேய் அந்த இருநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாயும் வாங்குடா அப்படின்னு பாண்டி கிட்ட சொல்ல, பாண்டி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாரு. டேய் வாங்குடா அப்படின்னு அவரு கையை தட்ட பாண்டி ஒரேட்டு முன்னாடி போக நிலா கொடுக்குறாங்க. அதை பாண்டி கையில வாங்கி இவர்கிட்ட நீட்டா கொண்டான்னு வாங்கி வச்சுக்கிறாரு. உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் தானே குறைஞ்சது, டேய் பத்தாயிரம் ரூபாய் தானேடா இடிச்சுது, டேய் தெரிஞ்சுதா, அதை வாங்கி கொண்டு போய் கொடுத்து கடைக்கு முதலாளி ஆகிற வழியை பாரு, இது எனக்கு சரக்கு அடிக்கிறதுக்கு ஆ அப்படின்னு மீதி இருநூத்தி ஐம்பத்தஞ்சு பாக்கெட்ல போட்டுட்டு அங்க இருந்து நழுவிடுறாரு அவரு. என்னடா நடக்குதுங்க, உலகமே தலைக்கீழ சுத்துற மாதிரி இருக்குன்னு சோழன் பல்லவன் கிட்ட பார்வையாலேயே கேக்குறாரு. அதானே எனக்கும் ஒன்னும் புரியலங்கிற மாதிரி அவரும் அசந்து போய் பாக்குறாரு. பாண்டி இன்னும் அப்படியே அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்க, இந்த வீட்டுல என்னென்னமோ நடக்குதேடா, எல்லாருமே இப்படி நல்லவங்களாயிட்டா என்னடா பண்றது அப்படின்னு சோழன் கேட்டுட்டு இருக்க கோமல் அங்க வந்து நிக்கிறாங்க. சோழன் நீங்க ரொம்ப எல்லாம் வருத்தப்பட வேணாம், உங்க எல்லாரையும் தூக்கி சாப்பிடுறதுக்கு ஒரு அம்மணி வந்திருக்காங்க, நிலாவும் சேரனும் சிரிப்போட பாத்துட்டு இருக்க பாண்டி அதிர்ச்சியோட வெளியே போற அப்பாவை பாக்குறாரு. இந்த ஆளை என்னால சத்தியமா நம்ப முடியலன்னு, இந்த ஆளு அண்ணனுக்கு காசு கொடுத்துட்டு போறாரா அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க நிலா அந்த பணத்தை சோழன் கிட்ட கொடுக்குறாங்க. இதுக்குள்ளேயும் எதுவோ இருந்திருக்கு பாரு அப்படின்னு அவங்க அப்பாவை சொல்லிக்கிட்டே பணத்தை கையில வாங்குறாரு அவரு. பாண்டி அப்படியே அசந்து போய் நிக்க, டேய் பாண்டி ஏன்டா திரும்ப அழுவுறங்கிறாரு சேரன். இல்ல இல்ல இல்லன்னு என்ன அவரு சொல்ல சோழன் எழுந்திருக்கிறாரு. டேய் என்னடா எல்லாரும் இன்னைக்கு உன்னை அழ வச்சு பாக்குறாங்களாடா, உன் சிரிப்பை நான் மிஸ் பண்றேன்டா, எங்க சிரிச்சு காட்டு சிரி அப்படின்னு கழுத்துல ஆம்ஃபிட்ல எல்லாம் கிச்சு கிச்சு மூட்டிட்டு இருக்காரு சோழன். டேய் போடா அப்படின்னு பாண்டி தள்ளி விட்டுட்டு நகர பல்லவன் சேரன் சோழன் மூணு பேரும் அவரை சுத்திக்கிறாங்க. டேய் விடுறா அவனை அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, டேய் சிரிடா சிரிடா அப்படின்னு கிச்சு கிச்சு மூட்டிக்கிட்டே இருக்காரு சோழன். நிலாவும் இதை பார்த்து சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க, சிரிங்க சிரிங்க, இப்ப சிரிச்சுக்கிட்டாதான் இனிமே வாழ்க்கையில உங்களுக்கு சிரிப்பே கிடையாதுன்ற மாதிரி கோமல் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்ததா அவங்க பார்வை அங்க அடுக்கா வச்சிருக்க பணத்து மேல போகுது. ஐயோ ஐயோ கண்ணு முன்னாடியே இருக்கே, ஆனா எடுக்க முடியலையே, அப்படியே பறந்து என் கைக்கு வந்தா எவ்வளவு நல்லா இருக்குன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க கோமல். சிரிச்சிட்டு இருக்க நிலா அப்படியே திரும்பி எதேச்சியா அவங்கள பார்க்க அவங்க பார்வை அப்படியே பணத்தையே வெறிச்சிட்டு இருக்கு. நிலாவும் பாக்குறாங்க, எங்க பாக்குறாங்கன்னு. இது என்ன இந்த லேடி இப்படி பாக்குறாங்கன்ற மாதிரி நிலா யோசிச்சுட்டு இருக்க கோமல் அங்கிருந்து நவுந்துடுறாங்க. கோமல் வேகமா போறதை பார்த்துட்டு நிலாவும் எழுந்து வர்றாங்க. அவங்கெல்லாம் அங்க பிஸியா இருக்காங்க, யாரும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிற கோமல் போன் பண்றாங்க. நிலா மெதுவா வந்து எட்டி பாக்குறாங்க. இங்க கால் அட்டன் பண்ணி ஹலோங்கிறாரு அந்த ஆளு. என்னடி காசு எதுவும் ரெடி பண்ண முடிஞ்சுதா அப்படின்னு அந்த ஆள் கேட்க, ஆமா ஆமா காசு ரெடி ஆயிரும் போல இருக்கு, கண்ணு முன்னாடி தான் காசை எண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கஷ்டம் எல்லாம் முடிஞ்சிரும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு கோமல் போன்ல சொல்லிக்கிட்டு இருக்க நிலா நல்லா எட்டி பாக்குறாங்க. அவங்க போன்ல பேசுறதும் அவங்க முதுகும் நிலாவுக்கு நல்லா தெரியுது. ஏதாவது பண்ணு கோமல், என்னால இங்க ரொம்ப நாளா இருக்க முடியாது அப்படின்னு அந்த ஆள் சொல்ல, சரி சரி சீக்கிரமா பணத்தோட வர்றேன், அதுக்காக நீயும் பேசாம இருந்துராத அப்படின்னு கோமல் பேசிட்டு இருக்க நிலா பயங்கர யோசனையோட வீட்டுக்குள்ள திரும்பி வர்றாங்க. அண்ணே கடை பேரு பாண்டி வானதின்னு ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருவோமான்னு பல்லவன் கேட்டுட்டு இருக்க, டேய் டேய் சிரிடா அப்படின்னு இன்னமும் சிரிக்க வைக்க தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு சோழ. டேய் டேய் ரொம்ப ஓட்டாதீங்கடா உடுங்கடாங்கிறாரு சேரன். நாலு பேரும் வளைச்சு வளைச்சு பேசிட்டு இருக்க எல்லாரும் சேர்ந்து செல்ஃபி எடுக்கலாமான்னு நிலா கேக்குறாங்க. ஆ எடுக்கலாமேப்பான்னு சேரன் சொல்ல, ஆ எடுக்கலாங்கிறாரு சோழனும். எல்லாரும் லைனா நிக்க பல்லவன் அண்ணி நீ ஒரு நிமிஷம் அப்படிங்கிற ஒரு பணத்தை எடுத்துட்டு வந்து இதை வச்சு ஒரு போட்டோ எடுப்போமான்னு கேக்குறாரு. அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி அட்வான்ஸோட ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் நீ அப்படின்னு பல்லவன் கேட்க, பல்லவா சூப்பர் டாங்கிறாரு சோழன். அண்ணா இந்த அண்ணே புடி கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு பல்லவன் பணத்தை நீட்ட பாண்டி அதை பிடிக்க இன்னொரு பக்கம் சேரன் பிடிச்சிருக்காரு. நிலா கேமரா உயர்த்தி பிடிக்க பின்னாடியே சோழன் வந்து நின்னுக்கிறாரு. டிசைன் டிசைனா பணத்தை வச்சு செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. எங்க காட்டுங்க அப்படின்னு சோழன் வாங்க, டே சோழா காட்டுன்னு சேரனும் வந்து நிக்கிறாரு. இங்க பாரு, இதோ இதை பாரு, நல்லா இருக்குல்ல அப்படின்னு நாலு பேரும் போட்டோவை ரசிச்சிட்டு இருக்க, டேய் செம்மையா போஸ் கொடுக்குறடா அப்படின்னு பல்லவனை வாரிட்டு இருக்காரு பாண்டியன். மறுபடியும் நிலா கோமல் இருக்க இடத்துக்கு வர்றாங்க. கையில ஒரு பக்கெட் எடுத்துட்டு வர்றாங்க. ஏதாவது ரீசன் வேணும்ல, உடனே எல்லாம் கிடைக்காதியா, இப்பதான் பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்காங்க, பணத்தை உள்ளே வைக்கட்டும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு கோமல் சொல்லிட்டு இருக்க. இப்ப நல்லா தெளிவா கேட்டுட்டு நிலா, பணத்தை உள்ளர வைக்கட்டுமா அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்க, சரி சரி கேளு அப்படின்னு சொல்லிக்கிட்டே கோமல் திரும்ப நிலா பக்கெட்டை டக்குன்னு பைப்படியில வைக்கிறாங்க. யோ நான் அப்புறமா பேசுறேன் அப்படின்னு கோமல் மொபைலை இடுப்புல செருகுறாங்க. சமாளிச்சு நிலாவை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு துணி எடுக்க வந்தேன் அப்படின்னு எடுத்துட்டு இருக்க, ஓகே ஓகேன்ற மாதிரி நிலாவும் சின்ன சிரிப்போட தலையாட்டுறாங்க. உடனே கொடியில தொங்கிட்டு இருக்க துணியெல்லாம் வெடுக்கு வெடுக்குன்னு புடிச்சு இழுத்துட்டு இருக்காங்க கோமல். நிலாவும் அவங்கள பார்த்து சிரிச்சிட்டு இருக்க போற கோமல் நிலாவை பார்த்து ஒரு அசட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு உள்ளர போறாங்க. நிலா பேக்யார்ட்ல நின்னுட்டு இருக்க சரக்கு பாட்டிலோட நடேசன் அங்க வர்றாரு. அவர் போற பக்கம்லாம் நிலா பார்த்துட்டு இருக்க, என்ன என்னையவே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கேன்னு கேக்குறாரு அவரு. சட்டுன்னு பத்தாயிரம் ரூபாயை தூக்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னு நிலா கேட்க, ஆமா பத்தாயிரம் ரூபாய் குறைஞ்சதுன்னா அவன் யார்கிட்ட போய் கேட்டுட்டு நிப்பான், அதான் கொடுத்தேன் அப்படின்னு நடேசன் சொல்ல, ஆமா இப்படி திடீர்னு நல்லவர் ஆயிட்டீங்களே அப்படின்னு நிலா சொல்ல ஒரு சிரிப்பு சிரிக்கிற நடேசன், நான் எப்பவுமே நல்லவன் தாமா, மத்தவங்க கண்ணுக்கு தப்பானவனா தெரியுறேன் அவ்வளோதாங்கிறாரு அவரு. நல்லா இருந்தா சரி, ஆனா நீங்க அப்படி பணம் கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு நிலா சொல்ல, ம் அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்காரு. ஹீரோயிக் மொமெண்டா இருந்தது அப்படின்னு நிலா சொல்ல, ஆ அப்படியா அப்படியாங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. சேரன் சோழன் இவங்கெல்லாம் பணம் கொடுத்ததை விட நீங்க பணம் கொடுக்கும் போதுதான் ஒரு ஹீரோ என்ட்ரி மாதிரி இருந்ததுங்கிறாங்க நிலா. ஹீரோ நானு அப்படின்னு நக்கலா கேக்குறவரு ஆ ஆன்னு நிலா தலையாட்டிட்டு இருக்க, இந்த மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பியா, போம்மா போய் வேலையை பாருங்கிறாரு. ம் அப்படின்னு திரும்புற நிலா டக்குன்னு திரும்பி நான் ஒன்னு கேட்க வாங்குறாங்க. ஷோ ஆரம்பிச்சிட்டியா, போம்மா போய் வேலையை பாரு, அதான் கம்ப்யூட்டர் வச்சுட்டு எதையோ லொட்டு லொட்டுன்னு தட்டிட்டு இருப்பியே, அதை போய் பண்ணு போங்கிறாரு நடேசன். நான் தட்ட வேண்டியதெல்லாம் தட்டிக்கிறேன், நான் கேட்டுதான் ஆவேன், நீங்க சொல்லிதான் ஆகணுங்கிறாங்க நிலா. ஐயோ ராமா அப்படின்னு அழுத்துக்கிறவரு கேட்டு தொலைங்கிறாரு. வந்திருக்கிறது உங்க ஒய்ஃப் தானே, அப்புறம் என்ன அவங்க மேல உங்களுக்கு அவ்வளவு கோவம்னு கேக்குறாங்க நிலா. நினைச்சேன் இதை தான் கேட்பேன்னு நினைச்சேன், போமா அப்படின்னு நடேசன் நடக்க ஆரம்பிக்க பட்டுன்னு அவர் கையில இருக்க சரக்கு பாட்டில புடுங்கிடுறாங்க நிலா. நடேசன் பிரேக் போட்ட மாதிரி நின்னு பாட்டில குடுன்னு கேக்குறாரு. அவங்க கைய பின்னாடி மறைச்சுக்கிட்டு, ஆஹா நான் கேக்குறதுக்கு நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும், அப்படி என்ன கோபம்னு கேட்டேங்கிறாங்க நிலா. ஏன் பிரச்சனையை சொன்னா நீ தீர்த்து வைப்பியா, உலக பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிறதுனா உனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு நடேசன் கேட்க, உலகத்துல இருக்க பிரச்சனையெல்லாம் என்னால இப்ப தீர்த்து வைக்க முடியாது, இப்போதைக்கு இந்த வீட்டு பிரச்சனையை தீர்க்க முடியுதான்னு நான் பாக்குறேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஆ பாப்போம் பாப்போம், நீ பாக்குற தேவையில்லாத வேலையெல்லாம் என்னன்னு பாப்போம் அப்படிங்கிற மாதிரி நடேசன் பார்த்துட்டு இருக்க, என்னன்னு சொல்லுங்கிறாங்க நிலா பிடிவாதமா. இப்போ உங்களுக்கு என்ன வயசாகுது, ஒரு அறுபது இருக்குமாங்கிறாங்க நிலா. ஆ அப்படின்னு அவர் ஒரு அதிர்ச்சி ரியாக்ஷன் கொடுக்க, சரி ஒரு அறுபது கிட்ட இருக்கும்னு வச்சுக்கலாம் அப்படின்னு நிலா சொல்ல, ஆ சரி அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு நடேசன். இத்தனை வருஷம் கழிச்சு உங்க ஒய்ஃப் திரும்ப வந்திருக்காங்க, அந்த சீன் எப்படி இருக்கும்னு நான் நினைச்சேன் தெரியுமா அப்படின்னு நிலா கேட்க, எப்படி இருக்கும்னு நிலா கிட்டே திருப்பி கேட்கிறாரு அவரு. நீங்க ஓடி போய் அவங்கள கட்டி பிடிச்சி இத்தனை நாள் நீ எங்க இருந்த, உன்னை பார்க்காம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, அப்புறம் அப்படின்னு நக்கலா கேட்டுட்டு இருக்காரு அவரு. ஹம் இந்த மாதிரிலாம் நீங்க கேட்பீங்கன்னு நான் நினைச்சேன், ஆனா நீங்க அப்படி எதுவுமே கேட்கல, அவங்கள பார்த்த உடனே திட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. அப்படி என்ன பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கும்? இவ்வளோ வருஷம் ஆனாலும் அப்படி மறக்க முடியாத அளவுக்கு உங்களுக்குள்ள என்னதான் நடந்துச்சு அப்படின்னு நிலா கேட்க, நீ முத அந்த எண்ணெய் பாட்டில கொடுங்கிறாரு நடேசன். ஆஹா அப்படின்னு நிலா தலையாட்ட, இந்த எண்ணெய் பாட்டிலுக்காகலாம் நான் உனக்கு கதை சொல்லிட்டு இருக்க முடியாது குடுன்னு கேக்குறாரு அவரு. கொடுக்க முடியாதுன்ற மாதிரி நிலா முகத்தை திருப்பிக்க, சரி நான் ஒன்னு சொல்ல வாங்குறாரு அவரு. நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா, இந்த குடும்பத்துக்காக நிறைய நல்லது பண்ற, நான் இல்லைன்னே சொல்லல, ஆனா நீ பண்ணினதுலயே மிகப்பெரிய தப்பு அந்த பொம்பளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது. அவளோட உண்மை முகம் தெரியறப்ப நான் சொன்னது எவ்வளவு சரின்னு உனக்கு நல்லா புரியும், பாத்துக்க அந்த எண்ணெய் பாட்டில கொடு அப்படின்னு நடேசன் சொல்ல, நான் கேட்டதுக்கு நீங்க பதிலே சொல்லலையேங்கிறாங்க நிலா. பயங்கரம் சலிப்போட முகத்தை திருப்புறவரு, அந்த எண்ணெய் பாட்டில நீயே வச்சுக்கோ, அதுல நிறைய மூலிகைலாம் போட்டிருக்கு, தலையில வச்சு தேயி கரு கருன்னு வளரும், வரட்டுமா அப்படிங்கிற நடேசன் அங்கிருந்து நடந்துகிட்டே எப்ப பார்த்தாலும் இதையே நைய நைன்னு கேட்டுக்கிட்டு அப்படின்னு போயிடுறாரு. இவர் மட்டும் நடந்ததை சொன்னா இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கலான்னு பாக்குறேன், வாயை திறக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நிலா யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. கண்ணன் ப்ரோ ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்க, பாண்டி இன்னொரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்க. பாண்டி பாண்டி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வானதி வர்றாங்க. நிமிந்து பாக்குற பாண்டி, வா வானதி அப்படிங்கிற பாண்டி, கண்ணா அதை எடுத்துட்டு வாங்குறாரு. என்ன பாண்டி எதையும் எடுத்துட்டு வர சொல்ற அப்படின்னு வானதி கேட்க, இரு இரு சொல்றேங்கிறாரு அவரு. கண்ணன் ப்ரோ ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துட்டு வந்து திறந்து, இந்தா வானதி ஸ்வீட் எடுத்துக்கங்கிறாரு. ஐ ஸ்வீட்டு எனக்கா அப்படின்னு பாக்ஸோட வாங்கிக்கிறாங்க. என்ன வந்த உடனே ஸ்வீட் எல்லாம் தர்ற, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவங்க ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க, இங்க உட்காரு முதல்ல வா அப்படின்னு பாண்டிய வானதியோட கையை புடிச்சிட்டு போய் சேர்ல உட்கார வைக்கிறாரு. என்ன பாண்டி ஸ்வீட் கொடுக்குற, நீயே என்ன புடிச்சு உட்கார வைக்கிற, எனக்கு ஏதாவது நல்ல நியூஸ் வச்சிருக்கியா என்ன அப்படின்னு வானதி கேட்க, அவரும் ஒரு சின்ன பலகை மேல உட்காந்துட்டு, ஆமா வானதி, இந்த மெக்கானிக் ஷாப்பை லீஸுக்கு எடுக்கலான்னு இருக்கோம்ல, அதுக்கான பணத்தை ஏற்பாடு பண்ணியாச்சுங்கிறாரு பாண்டி. பாருடா, அப்ப இந்த மெக்கானிக் ஷாப்பை வாங்கலான்னு நீ முடிவு பண்ணிட்ட அப்படின்னு வானதி கேட்க, ஆமான்னு தலையாட்டுறாரு பாண்டி. என்ன வானதி, இது எவ்வளவு நல்ல விஷயம், நீ ஆரம்பத்துல இருந்து ஒரு மாதிரியாவே பேசிட்டு இருக்கேங்கிறாரு கண்ணன் ப்ரோ. அப்படி இல்ல, இதுவே ஒரு பெரிய மெக்கானிக் ஷாப்பை லீஸுக்கு எடுக்கிறேன்னா கூட நான் ஒத்துக்குவேன், இது சின்ன கடை, அதான் யோசிக்கிறேங்கிறாங்க வானதி. இந்த மெக்கானிக் ஷாப்ல வேலை செய்யறவனை தானே நீ லவ் பண்ண, அப்ப நீ இந்த மெக்கானிக் ஷாப் ஓனரை கல்யாணம் பண்ணிக்க மாட்ட, சரி கல்யாணம் பண்ணிக்கலன்னா போ அப்படிங்கிறாரு பாண்டி. சரி சரி கோச்சுக்காத, நாம யோசிக்கிறத கொஞ்சம் பெரிய லெவலா யோசிக்கலாமேன்னு தான் சொன்னேன் அப்படின்னு வானதி சொல்ல, ஒரேடியெல்லாம் காலை வச்சு பெரிய லெவலெல்லாம் போக முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் போகணுங்கிறாரு கண்ணன் ப்ரோ. ஆ அது கரெக்டு அப்படின்னு பாண்டி சொல்ல சலிப்போட ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு ஆ சரி சரி அப்படிங்கிற வானதி நிஜமாவே மூணு லட்ச ரூபா பணம் கிடைச்சிருச்சான்னு கேக்குறாங்க. ஆ கிடைச்சிருச்சு வானதி, வீட்டுல விஷயத்த சொன்னேன்ல, வீட்டுல எல்லாருமே பட்டு பட்டுன்னு பணத்தை எடுத்து வச்சுட்டாங்க, சீக்கிரமா ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க, என்னால நம்பவே முடியல அப்படின்னு பாண்டி சொல்ல, யாரு உங்க வீட்லயா அப்படின்னு ஓவர் நக்கலா கேக்குறாங்க வானதி. உங்க வீட்டுலதான் உன்னை கண்டுக்கவே மாட்டாங்களே, அவங்களா பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சுத்தமா நம்பாம கேக்குறாங்க வானதி. யார் சொன்னாங்க எங்க வீட்டுல என்ன கண்டுக்க மாட்டாங்கன்னு? சோழன் கூட எனக்கு பணம் கொடுத்தான் தெரியுமா, தேரன்னு கொடுத்தாரு, அதை விட அண்ணி பணம் கொடுத்தாங்க தெரியுமா அப்படின்னு பாண்டி சொல்ல, அவங்களா அப்படின்னு அதிர்ச்சியா கேக்குறாங்க வானதி. ஆமா அப்படின்னு பாண்டி சொல்ல, சும்மா அடிச்சு விடாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க டப்பியை காலி பண்ணிட்டு இருக்காங்க. ஏய் நிஜமா தாண்டி சொல்றேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, அவங்க இப்பதானே வேலையில ஜாயின் பண்ணாங்க, அவங்க எப்படி கொடுத்தாங்கன்னு வானதி கேக்குறாங்க. அவங்க ஆர்கிடெக்ட் இல்லையா, அதனால எனக்காக வெளியில வேலை செஞ்சு ஒரு டிசைன் பண்ணி கொடுத்து அந்த காசை எனக்கு கொடுத்தாங்கிறாரு பாண்டி. இந்த டிசைன் எல்லாம் பண்றதுக்கு ரெண்டு மூணு வாரம்லாம் ஆகுமா, தூங்காம உட்கார்ந்து முடிச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் வேலை செஞ்ச பணத்தை உடனே வேணும்னு கேட்டு அதுல வந்த அறுபதாயிரத்தை எனக்கு அப்படியே கொடுத்துட்டாங்க அப்படின்னு பாண்டி பிரமிப்போட சொல்லிட்டு இருக்க, ஓஹோ அப்படின்னு சாதாரணமா கேக்குறாங்க வானதி. யோசிச்சு பாரு, எதுக்கு எனக்காக அவங்க இதெல்லாம் பண்ணணும், அவ்வளவு ஏன் என் அப்பாவே எனக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாரு அப்படின்னு பாண்டி சொல்ல, ஆ உங்க அப்பாவா அப்படின்னு ஏக கிண்டலா வானதி கேட்க, ஆமா வானதி, என் அப்பா வீட்டுக்காக எதுவுமே செஞ்சதில்ல, லீஸுக்கு கொடுக்க பத்தாயிரம் ரூபாய் குறையுதுன்னு நாங்க பேசிக்கிட்டு இருந்தோமா, இந்தா அப்படின்னு ஒரு பைய எடுத்து கொடுத்தாரு, அதுக்குள்ள இருக்க காசெல்லாம் எண்ணி பார்த்தா பத்தாயிரம் ரூபாய் இருந்தது. ஆனா சத்தியமா சொல்றேன், இந்த கடையை லீஸுக்கு எடுக்கிறதுக்கு நான் பெருசா மெனக்கிடவே இல்லை. ஆனாலும் இந்த கடைக்கு நான் ஓனர் ஆக போறேன். முழுக்க முழுக்க என் வீட்டு ஆளுங்க பணம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து இந்த கடையை எனக்கு எடுத்து கொடுக்கறாங்க அப்படின்னு அவரு ஆச்சரியமோ நெகிழ்ச்சியுமா சொல்லிட்டு இருக்க, ஏதோ ஆடு நடந்துச்சு கோழி நடந்துச்சு குருவி பறந்ததுன்னு சொல்றதை கேக்குற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க வானதி. இந்த சோழன்லாம் எனக்கு பணம் கொடுப்பான்னு நான் நினைச்சே பார்க்கல, பரவாயில்ல அவன் கூட என் அண்ணன் ஏன் சேரன்னு எப்பெல்லாம் எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே ஏதாவது ரெடி பண்ணிரும். ஆனா அண்ணி எனக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு தூங்காம வேலை செஞ்சு அதுல வந்த பணத்தை அப்படியே மொத்தமா என்கிட்ட தூக்கி கொடுத்தாங்க பாரு, அவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் நான் எதுவுமே பண்ணதில்ல, ஆனா நான் கடை ஓனர் ஆகணும்னு எனக்காக இவ்வளவு பணத்தை தூக்கி கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் வானதிங்கிறாரு. உடனே வானதி, ஓ அவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க, நான் பண்ணலன்னு சொல்றியான்னு குதர்க்கமா சண்டைக்கு ரெடியாக என்ன இந்த பொண்ணுங்கிற மாதிரி கண்ணன் ப்ரோ பாக்குறாரு. ஏய் நான் எங்கடி அப்படி சொன்னேன், எனக்காக இவங்கெல்லாம் எவ்வளவு யோசிச்சிருக்காங்க பாரு, அது எனக்கு சந்தோஷமா இருந்தது, அதை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, இல்லையே இதெல்லாம் நீ சும்மா சொல்ற மாதிரி இல்லையே, உங்க வீட்டுல எல்லாரும் கொடுத்துருக்காங்க, நீ என்னத்த கொடுத்தன்னு குத்தி காட்டுற மாதிரி இல்ல இருக்கு அப்படின்னு வானதி வம்புக்கு தயாராக, ஐயோ இவகிட்ட பேசவே முடியாது போல இருக்கு, எப்படி பேசினாலும் அணக்கட்டுறாளே ச்சே அப்படின்னு சலிப்பா பாக்குறாரு பாண்டி. ஏய் நான் அப்படிலாம் யோசிக்கவே இல்லை அப்படின்னு பாண்டி சொல்ல, நீ இதெல்லாம் யோசிச்சு சொல்ற மாதிரி தான் இருக்கு பாண்டி அப்படின்னு வானதி சொல்ல, கண்ணன் ப்ரோவே எரிச்சலும் சலிப்புமா பாக்குறாரு. ஏய் இப்படிலாம் பேசாத வானதி, என் வீட்டாளுங்க எனக்காக இவ்வளோலாம் யோசிப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இத்தனை பேர் எனக்காக யோசிச்சிருக்காங்க, அது எனக்கு சந்தோஷமா இருந்தது. என் சந்தோஷத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு வர சொன்னேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, ஸ்வீட்டை சாப்பிட்டுக்கிட்டே அப்ப இதுக்கு தான் என்ன வர சொன்னியா அப்படின்னு வானதி கேட்க, ஆமா இதை சொல்ல தான் வர சொன்னேங்கிறாரு அவரு. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு வானதி எழுந்திருச்சு பேக் எடுக்க கிளம்புங்கிறாரு பாண்டியும். ஸ்வீட்டை காலி பண்ணிட்டு வெறும் பாக்ஸை மட்டும் இந்தான்னு கண்ணன் ப்ரோ கிட்ட நீட்டுறாங்க வானதி. நான் கிளம்புறேன், எனக்கு தான் காலேஜ் இருக்குல்ல அப்படின்னு வானதி வெடுக்கு வெடுக்குன்னு அங்கிருந்து போயிடுறாங்க. என்ன பாண்டி இது இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்ற, வானதி இப்படி பேசிட்டு போகுதுன்னு கண்ணன் ப்ரோ கேக்குறாரு. விட்றா அப்படின்னு பாண்டி சங்கடமும் சலிப்புமா சொல்றாரு. பாக்ஸ் திறக்கிற கண்ணன் ப்ரோ எங்கேயாவது மூளை முடுக்குல நம்மளுக்கு கொஞ்சம் ஒட்டி இருக்குமான்னு தேடிட்டு இருக்காரு. வானதி இப்படி வந்தது பேசுனது பாண்டிக்கு ரொம்பவே சங்கடமா இருக்கு. சலிப்போட கையை உதறிட்டு இருக்காரு. நடேசன் சைக்கிள்ல வந்துட்டு இருக்க டீ கடையில உட்கார்ந்துருக்க ரெண்டு பேரு பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் நிமிந்து பார்த்துட்டு பக்கத்துல இருக்க ஒரு கையில இடிச்சு, ஏய் நடேசன் வர்றாங்கிறாரு. என்னன்னு கேட்டுருவோமேன்னு சொல்ல ஆ ஆங்கிறாரு இன்னொருத்தர். நடேசன் டீ கடை முன்னாடி வந்து சைக்கிளை நிறுத்திட்டு பெஞ்சில வந்து உட்கார்றாரு. சூடா ஒரு டீயை போடுப்பாங்கிறாரு. எகத்தாளத்தை பாத்தியாங்கிறாரு ஒரு ஆளு. என்ன நடேசா உன் ரெண்டாவது பொண்டாட்டி வந்துருச்சு போல அப்படின்னு ஒருத்தர் கேட்க, அவளை கொலை பண்ணிட்டேன்ல நினைச்சேங்கிறாரு இன்னொருத்தர். நடேசன் எதுவும் சொல்லாம ஒரு சிகரெட்டை பத்த வைக்கிறாரு. யோ கொலை பண்ண எப்படியா உயிரோட வர முடியும் அப்படின்னு கடையில உட்கார்ந்துருக்க ஒரு பரட்டை இன்னொரு பரட்டை கிட்ட கேக்குது. அப்ப நீ கொல்லலையா, துரத்தி விட்டுட்டியான்னு இன்னொரு ஆள் கேக்குறாரு. நடேசன் எந்த பதிலும் சொல்லாம சிகரெட்டை கப்பு சிப்புன்னு குடிச்சிட்டு இருக்காரு. கடைக்காரரும் சரி என்னதான் வருது பதிலுன்னு பாக்கலான்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டா பாத்துட்டு இருக்காரு. சரி எதுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்க இன்னொரு ஆளு பொண்டாட்டி வந்தவொன்னு அப்படியே நடேசன் முகம் மினு மினுக்குதேங்கிறாரு. ஆமா ஆமான்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காரு இன்னொருத்தர். பயங்கர குஷியா இருக்கிற போலயே பார்த்தா முகத்திலேயே தெரியுதேன்னு கேட்டுட்டு இருக்காரு அந்த ஆளு. இந்தா நடேசா டீ புடிப்பான்னு நீட்டுறாரு கடைக்காரரு. நடேசன் எதுவும் பேசாம கையில இருந்த பீடியை தூக்கி வீசிட்டு டீயை குடிக்க ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்க வாயில வச்ச டீயை அப்படியே தூணு துப்பிட்டு, டீ ஐயா இது, இவனுங்க மூஞ்சி மாதிரியே இருக்கு, டீ போட்டிருக்கானா டீ அப்படின்னு சலார்னு டம்ளரை தூக்கி வீச அது சில்லு சில்லா செதறுது. யோ நடேசா டீக்கு காசை கொடுத்துட்டு போயா அப்படின்னு போயிட்டு இருக்க நடேசனை பார்த்து கடைக்காரர் கத்திட்டு இருக்காரு. டீயா டீ அப்படின்னு நடேசன் சொல்ல, எப்ப பார்த்தாலும் இதையே தான் சொல்லிட்டு இருக்கேங்கிறாரு கடைக்காரரு. நீ எப்ப பார்த்தாலும் இப்படியே தான்டா போடுற அப்படின்னு சொல்லிக்கிட்டே சைக்கிளை தள்ளிட்டு போயிடுறாரு நடேசன். நிலாவும் சோழனும் கோவிலுக்கு வந்திருக்காங்க.
கோவில் என்ட்ரன்ஸ்ல வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்க, என்னங்க திடீர்னு கோவிலுக்கெல்லாங்கிறாரு சோழன். நிலா சும்மாதான்னு சொல்லிட்டு இருக்க அர்ச்சகர் வந்து யாரு பேருக்கு அர்ச்சனைன்னு கேக்குறாரு. தேன்மொழி, அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசிங்கிறாங்க நிலா. அதை ரிப்பீட் பண்ணிட்டு தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும்னு சொல்லிட்டே உள்ள போறாரு. இதை பார்த்துட்டே இருக்க சோழன், ஏங்க என்ன அம்மா பேர்ல அர்ச்சனை பண்றீங்கன்னு கேக்குறாரு. அவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டேவா என்ன அப்படின்னு சோழன் கேட்க, ஆமா இன்னைக்கு எங்க அம்மாவோட பர்த்டேங்கிறாங்க நிலா. ஓ அப்படிங்கிற சோழன், அப்ப போன் பண்ணி விஷ் பண்ண வேண்டியதானேங்கிறாரு. நிலா அவரை ஒரு முறை முறைச்சிக்கிட்டே ஃபோன் பண்ணா எடுத்துருவாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நான் வேணா ஃபோன் பண்ணவா? ஃபோன் பண்ணி ஹாப்பி பர்த்டே ஆண்டின்னு சொல்றேன் அப்படின்னு சோழன் கேட்க, ஆ சொல்லுங்க அப்படின்னு கிண்டலா சொல்லிட்டு திரும்ப, ஆஹா வேண்டாம் வேண்டாம், நான் நல்ல விதமா தான் ஃபோன் பண்ணி பேசுவேன். அவங்க நான் உங்களை மிரட்டுறேன் ஹராஸ் பண்றேன்னு என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ள பார்ப்பாங்க. உங்க வீடு கொஞ்சம் டேஞ்சர் தாங்க அப்படின்னு சோழன் சொல்ல அவர் ஒரு முறை முறைச்சிட்டு திருப்பி சாமி கும்பிடுறாங்க நிலா. அர்ச்சகர் அர்ச்சனையை முடிச்சுட்டு தீபாராதனை காட்டுறாரு. தீபாராதனையை தொட்டு கும்பிட்டுட்டு நெத்தியில விபூதியை வச்சுட்டு நிலாவும் சோழனும் வெளியே வர்றாங்க. ரெண்டு பேரும் ஒரு பெரிய மரத்தடியில வந்து உட்கார, ஏங்க உங்களுக்கு கஷ்டமா இருக்கான்னு கேக்குறாரு சோழன். நிலா புரியாம பார்த்துட்டு ஏன்னு கேக்குறாங்க. இல்ல அம்மா பர்த்டே அதுவுமா அவங்க கூட இருக்க முடியலையேன்னு எதுவும் வருத்தமா இருக்கான்னு கேட்டேங்கிறாரு சோழன். எனக்கு அதெல்லாம் பரவாயில்லங்க, காலையில ஆஃபீஸ் கிளம்பும் போது கொஞ்சம் மிஸ் பண்ணேன், ஒரு மாதிரி இருந்தது. எப்படி அவங்க ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க, எடுத்தாலும் கண்டிப்பா திட்ட தான் போறாங்க, எதுக்கு அவங்க எங்க இருந்தாலும் ஹாப்பியா இருக்கட்டும்ங்கிறாங்க நிலா. சோழனு சீரியஸா கேட்டு, ஆ சரிங்க நம்ம வேற ஏதாவது பேசுவோங்கிறாரு. நிலாவும் சிரிப்போட தலையாட்ட, ஏங்க நீங்க பட்டண பாண்டியனுக்கு அறுபதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, என்னால நம்பவே முடியலங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஏன் கொடுக்க மாட்டேன்னு நினைச்சீங்களான்னு கேக்குறாங்க நிலா. சொல்லிட்டு செய்யாம இருக்க நான் என்ன நீங்களா அப்படின்னு கிடைச்ச கேப்ல ஒரு குத்து குத்திடுறாங்க நிலா. உடனே என்ன ஓட்டுறீங்க பாத்தீங்களா, நான் அப்படிலாம் சொல்லுங்க, இதுக்காக நீங்க எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் செஞ்சு கஷ்டப்படுறீங்களே, நான் அதுக்காக தான் யோசிச்சேங்கிறாரு சோழன். எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்றோம், எல்லாரும் பணம் கொடுக்கறதா சொன்னோம், நானும் கொடுக்குறேன் அவ்வளவுதாங்கிறாங்க நிலா. பாண்டிக்கு கடக்கடிச்சு அவரு சந்தோஷமா இருப்பார்ல அப்படின்னு நிலா சொல்ல, ம் அப்படின்னு பிரமிப்பா தலையாட்டிட்டு, ஏங்க நீங்க நம்ம வீட்டுக்காக நிறைய பண்றீங்கிறாரு சோழன். ஒரு பக்கம் அது எனக்கு சந்தோஷமா இருந்தாலும் பாவம் உங்களை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு தோணுது. நான் அறுபதாயிரம் ரூபாயை கண்டிப்பா திருப்பி கொடுத்துருவேங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஏன் நான் பாண்டிக்கு தானே கொடுக்குறேன், நீங்க ஏன் திரும்ப கொடுக்குறீங்கன்னு நிலா கேக்குறாங்க. ஆ எனக்காக தானே நீங்க பாண்டிக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சோழன் கேட்க, உங்களுக்காக வாங்குறாங்க நிலா. ஆமா அப்படின்னு சோழன் சொல்ல, இது என்ன புது கதையா இருக்குங்கிறாங்க நிலா. ஏங்க எனக்காக தானே அந்த வீட்டுக்கு வந்தீங்க, எனக்காக தான் அந்த வீட்டு ஆளுங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க, இப்ப என் வீட்டு ஆளுங்களுக்கு ஹெல்ப் பண்றீங்க, இதெல்லாம் எனக்காக தான் நீங்க பண்றீங்கிறாரு சோழன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பாண்டிக்காக மட்டும்தான் நான் இந்த பணத்தை கொடுத்தேங்கிறாங்க நிலா. சோழன் முகத்துல ஈ ஆடல, அவர் ஈன்னு உட்கார்ந்துருக்க. எனக்கு அந்த பணம் திரும்ப வேணும்னா நான் பாண்டிக்கிட்டேயே கேட்டுக்கிறேன், நீங்க ஒண்ணு திருப்பி கொடுக்க தேவையில்லை அப்படின்னு நிலா சொல்ல, ரைட்டு, பணத்தை திருப்பி கொடுத்து நீ வேற நான் வேறன்னு ஃபீல் பண்ண வேணாம்னு நினைக்கிறா போல, புரிஞ்சுக்கோடா சோழா அப்படின்னு அதுக்கும் ஒரு ரீசனை கண்டுபிடிச்சு தனக்கு தானே சந்தோஷப்பட்டுக்கிறாரு சோழன். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.